நீங்க எப்போ ஓபன் பண்ண போற ஒரு ஐடியா வச்சிருக்கீங்க? ம். ஐயா புருஷோத்தமன் ஐயா, நீங்க பாடுங்க ஒரு பதிகம்.
ரைட். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம் சரணம். ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. ஆறாம் திருமுறை நூத்தி இருபத்தி ரெண்டாவது பதிகம். என்ன புண்ணியம் செய்தேனோ, என்ன புண்ணியம் செய்தேனோ ஐயா, நான் என்ன புண்ணியம் செய்தேனோ. மன்னர் நாதர் அம்பலவர் வந்தார் வந்தார் என்று திருச்சின்னநாதம் என் இரண்டு செவிகளினுள் சொல்கின்றதே. என்ன புண்ணியம் செய்தேனோ ஐயா, நான் என்ன புண்ணியம் செய்தேனோ. பொருள் நான் முகனுமாலும் தெருள் நான் மறையுனாலும் போற்றும் சிற்றம்பலத்தே ஏற்று மணி விளக்காய் அருள் நாடகம் புரியும் கருணாநிதியர் உன்னை ஆள வந்தார் வந்தார் என்றென என்று எக்காலநாதம் சொல்கின்றதே. என்ன புண்ணியம் செய்தேனோ ஐயா, நான் என்ன புண்ணியம் செய்தேனோ. பாடிய நல்லோர் தமக்கே நாடியதெல்லாம் அளிப்பார், பத்தி வலை உட்படுவார் சத்தியர் நித்தியர் மன்றில். ஆடிய பொற்பாதர் வேதம் தேடிய சிற்போதர் உன்னை அணைய வந்தார் வந்தார் என்றே இணையில்லாதம் சொல்கின்றதே. என்ன புண்ணியம் செய்தேனோ ஐயா, நான் என்ன புண்ணியம் செய்தேனோ. எந்தர முட்கொண்ட ஞான சுந்தரர் என் மலவாளர் எல்லாம் செய்வல்ல சித்தர் நல்லோர் உளத்தமர்ந்தார். மந்திரமாமன்றில் இன்பம் தந்த நடராசர் உன்னை மறுவ வந்தார் வந்தார் என்று தெருவில் நாதம் சொல்கின்றதே. என்ன புண்ணியம் செய்தேனோ ஐயா, நான் என்ன புண்ணியம் செய்தேனோ. போதி அந்த விதத்தாலும் வேதியனும் தேர்வரியார் ஓங்கார பஞ்சகத்தே பாகாக நடிக்கின்றார். ஆதி அந்தம் காண்பரிய ஜோதி சுயஞ்சோதி உன்னோடு ஆட வந்தார் வந்தார் என்றே நாடிநாதம் சொல்கின்றதே. என்ன புண்ணியம் செய்தேனோ ஐயா, நான் என்ன புண்ணியம் செய்தேனோ. அற்புத பேரழகாளர் சொற்பதம் கடந்து நின்றார். அன்பர் எல்லாம் தொழமன்றில் இன்ப நடம் புரிகின்றார். சிற்பரர் எல்லாமும் வல்ல தற்பரர் விரைந்துங்கு என்னை சேர வந்தார் வந்தார் என்று ஓங்காரநாதம் சொல்கின்றதே, ஓங்காரநாதம் சொல்கின்றதே. என்ன புண்ணியம் செய்தேனோ ஐயா, நான் என்ன புண்ணியம் செய்தேனோ. ஆரணர் நாரணர் எல்லாம் புனர புரணர் என்றேத்துகின்ற ஐயர் திருவம்பலவர் மெய்யரெல்லாம் வல்ல சித்தர் காரணமும் காரியமும் தாரணி நீயாக உன்னை காண வந்தார் வந்தார் என்றே வேணுநாதம் சொல்கின்றதே. என்ன புண்ணியம் செய்தேனோ ஐயா, நான் என்ன புண்ணியம் செய்தேனோ. வாகார் மொழியால் சிவகாமி வள்ளினாலும் பார்த்தாட மணிமன்றில் கூத்தாடுகின்றார் சித்தர். வாகா உனக்கே என்றும் சாகாவரம் கொடுக்க வலிய வந்தார் வந்தார் என்றே வலியநாதம் சொல்கின்றதே. என்ன புண்ணியம் செய்தேனோ ஐயா, நான் என்ன புண்ணியம் செய்தேனோ, என்ன புண்ணியம் செய்தேனோ. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம் சரணம். ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. நன்றிங்க ஐயா.
வணக்கம் வணக்கம் ஐயா.
பாராயணம் பண்ணுங்கம்மா ஒரு பாட்டு. மூணு பேரும் சேர்ந்து பாடுற மாதிரியே பாடு.
தர்ஷினி பாட சொல்லட்டுங்களா ஐயா?
மூணு பேர் சேர்ந்து பாடுங்கன்னு சொன்னேன்.
சரிங்க. நிரந்தனா.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. பாடுங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமான் திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காய நமக. பேரன்பு கன்னி
கற்றதென்றும் சாகாத கல்வி என்று கண்டு கொண்டு சிற்றம்பலத்தில் அன்பு வைத்தேன் ஐயாவே.
உன் அற்புத
இடனைகள் நீக்கி நமக்கின்பளிக்கும் என்று மன்றில் திருவடிக்கே ஆசை வைத்தேன் ஐயாவே.
ஆடும்
ஆனந்தமெய்தா நலம் பெறவே எண்ணி மன்றில் ஆனந்த நாடகத்து கண்பு வைத்தேன் ஐயாவே. பாடலரசாக வரம் கொடுக்கும் என்று மன்றில் ஆடலடி பொன்மலர்க்கே அன்பு வைத்தேன் ஐயாவே. பொற்புறவே பொன்றா பொருளளிக்கும் என்று மன்றில் அற்புத பொற்சேவடிக்கே அன்பு வைத்தேன் ஐயாவே. இனமறுத்தென்றும் இரவாமை நல்கும் என்று ஞானமணி மன்றிடத்தே அன்பு வைத்தேன் ஐயாவே. ஓர் துணையின் பொன்னடி என்றுண்ணுகின்றேன் உன்னை யார் துணையும் வேண்டேன் என் அன்புடைய ஐயாவே.
என்னை அன்றி
பூஜை செய்து பெற்ற உந்தன் பொன்னடி மேல் அன்றி அயல் ஆசை ஒன்றும் இல்லை என கண்புடைய ஐயாவே.
இச்சை
நினைலன்றி எனக்கெல்லளவும் வேறு மன்றில் இச்சையிலே நின்னானே என்னருமை ஐயாவே. எப்படி நின்னுள்ளம் இருக்கின்றதென்னளவில் அப்படி நீ செய்க என கண்புடைய ஐயாவே. எவ்வண்ணம் நின் கருத்தின் என்னளவில் எண்ணியதோ அவ்வண்ணம் செய்க என கண்புடைய ஐயாவே.
தேசுரு
நின் தன்னருளாம் தெல்ல முதம் கொள்ள உள்ளே ஆசை பொங்குகின்றதென கண்புடைய ஐயாவே. மாசரு நின் பொன்னருளாம் மாமணி பெற்றாட உள்ளே ஆசை பொங்குகின்றதென கண்புடைய ஐயாவே. நாசமில்லா நின்னருளாம் ஞான மருந்துண்ண உள்ளே ஆசை பொங்குகின்றதென கண்புடைய ஐயாவே.
ஓர் துணை நின்
பொன்னடி என்றுண்ணுகின்றேன்
உன்னை அன்றி யார் துணையும் வேண்டேன் என் அன்புடைய ஐயாவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம்.
தனிப்பெரும்
ஓம் ஸ்ரீ ராமலிங்காய நமக. நன்றி ஐயா.
நிரஞ்சனா குரல் கேட்கவே இல்லை. நிரஞ்சனா தனியா ஒரு பாட்டு பாட சொல்லுங்க. நிரஞ்சனா.
வராங்க ஐயா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காய நமக. வானத்தின் மீது மயிலாட கண்டேன் மயில் குயிலா சுதடி அக்கச்சி மயில் குயிலா சுதடி. துள்ளலை விட்டு தொடங்கினேன் மன்றாடும் வள்ளலை கண்டேன் அடி அக்கச்சி வள்ளலை கண்டேன் அடி. ஜாதி சமய சழுக்கை விட்டேன் அருட்ஜோதியை கண்டேன் அடி அக்கச்சி ஜோதியை கண்டேன் அடி. பொய்யை ஒழித்து புறப்பட்டேன் மன்றாடும் ஐயரை கண்டேன் அடி அக்கச்சி ஐயரை கண்டேன் அடி. வானத்தின் மீது மயிலாட கண்டேன் மயில் குயிலா சுதடி அக்கச்சி மயில் குயிலா சுதடி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காய நமக. நன்றிங்க ஐயா.
புருஷோத்தமன் ஐயா, நீங்க ஒரு பாட்டு பாடுங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம் சரணம். ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக.
ஆறாம் திருமுறை நூத்தி இருபத்தி ஓராவது பதிகம். இது நல்ல தருணம். இது நல்ல தருணம் அருள் செய்ய, இது நல்ல தருணம், இது நல்ல தருணம் அருள் செய்ய, இது நல்ல தருணம். பொது நல்ல நடமல்ல புண்ணியரே கேளும், பொய்யேதும் சொல்கிலேன் மெய்யே புகழ்கின்றேன். இது நல்ல தருணம் அருள் செய்ய. மதித்த சமய மத வழக்கெல்லாம் ஆய்ந்தது, வருணாசிரமம் ஏனோ மயக்கமும் சாய்ந்தது. கொதித்த லோகாச்சார கொதிப்பெல்லாம் ஒழிந்தது, கொலையும் களவும் மற்றை புனையும் அழிந்தது. இது நல்ல தருணம் அருள் செய்ய. குறித்த வேகா வேதாகம கூச்சலும் அடங்கிற்று, குதித்த மனமுரட்டு குரங்கும் முடங்கிற்று. வெறித்த வினைகளும் வெந்து குலைந்தது, விந்தைசை கொடுமாயை சந்தையும் கலைந்தது. இது நல்ல தருணம் அருள் செய்ய. கோபமும் காமமும் குடிகெட்டு போயிற்று, கொடிய ஓராங்காரம் பொடி பொடியாயிற்று. தாபமும் சோபமும் தான் தானே சென்றது, தத்துவமெல்லாம் என்றன் வசம் நின்றது. தத்துவம் எல்லாம் என்றன் வசம் நின்றது. இது நல்ல தருணம் அருள் செய்ய. கரையாயனது மன கல்லும் கரைந்தது, கலந்து கொளற்கென் கருத்தும் விரைந்தது. புறையா நிலையில் என் புத்தியும் தங்கிற்று, புறையா நிலையில் என் புத்தியும் தங்கிற்று. பொய்ப்படா காதல் ததும்பி மேல் பொங்கிற்று, பொய்ப்படா காதல் ததும்பி மேல் பொங்கிற்று. இது நல்ல தருணம் அருள் செய்ய. இது நல்ல தருணம், இது நல்ல தருணம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம் சரணம். ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. நன்றி.
பிரியா வணக்கம். பிரியா.
ஒரு பாட்டு பாடுங்க. பாடுறீங்களா?
பாடுறீங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காய நமக. என்ன புண்ணியம் செய்தேனோ, என்ன புண்ணியம் செய்தேனோ அம்மா, நான் என்ன புண்ணியம் செய்தேனோ. மன்னர் நாத அம்பலவர் வந்தார் வந்தார் என்று திரு சின்னநாதம் எண்ணிரண்டு செவிகளினுள் சொல்கின்றதே. என்ன புண்ணியம் செய்தேனோ அம்மா, நான் என்ன புண்ணியம் செய்தேனோ. பொருள் நான் முகனுமாலும் தெருள் நான் மறையும் நாளும் போற்றும் சிற்றம்பலத்தே ஏற்று மணி விளக்காய் அருள் நாடகம் புரியும் கருணாநிதியர் உன்னை, அருள் நாடகம் புரியும் கருணாநிதியர் உன்னை ஆள வந்தார் வந்தார் என்றே ஆலநாதம் சொல்கின்றதே. ஆள வந்தார் வந்தார் என்றே காலநாதம் சொல்கின்றதே. என்ன புண்ணியம் செய்தேனோ அம்மா, நான் என்ன புண்ணியம் செய்தேனோ. பாடிய நல்லோர் தமக்கே நாடியதெல்லாம் அளிப்பார், பத்தி வலை உட்படுவார் சத்தியர் நித்தியர் மன்றில் ஆடிய பொற்பாதர் வேதம் தேடிய சிற்போதர் உன்னை அணைய வந்தார் வந்தார் என்றே இணையில் நாதம் சொல்கின்றதே. அணை எந்தரமுட்கொண்ட ஞான சுந்தரர் என் மணவாளர் எல்லாம் செய்வல்ல சித்தர் நல்லோர் உளத்தமர்ந்தார். மந்திரமாமன்றில் இன்பம் தந்த நடராசர், மந்திரமாமன்றில் இன்பம் தந்த நடராசர் உன்னை மறுவ வந்தார் வந்தார் என்று தெருவில் நாதம் சொல்கின்றதே.
மருவ வந்தார் வந்தார் என்று தெருவில் நாதம் சொல்கின்றதே. என்ன புண்ணியம் செய்தேனோ அம்மா நான் என்ன புண்ணியம் செய்தேனோ. ஓதி எந்த விதத்தாலும் வேதியனும் தேர்வறியார் ஓங்கார பஞ்சகத்தை பாங்காக நடிக்கின்றார். ஆதியந்தம் காண்பரிய ஜோதி சுயம் ஜோதி உன்னோடு ஆதியந்தம் காண்பரிய ஜோதி சுயம் ஜோதி உன்னோடு ஆட வந்தார் வந்தார் என்றே நாடிநாதம் சொல்கின்றதே. ஆட வந்தார் வந்தார் என்றே நாடிநாதம் சொல்கின்றதே. என்ன புண்ணியம் செய்தேனோ அம்மா நான் என்ன புண்ணியம் செய்தேனோ. அற்புத பேரழகர் சொற்பதம் கடந்து நின்றார். அன்பரெல்லாம் தொழமன்றில் இன்ப நடம் புரிகின்றார். சிற்பரர் எல்லாமும் வல்ல தற்பரர் விரைந்து உன்னை சிற்பரர் எல்லாமும் வல்ல தற்பரர் விரைந்து உன்னை சேர வந்தார் வந்தார் என்றே ஓங்காரநாதம் சொல்கின்றதே. சேர வந்தார் வந்தார் என்று ஓங்காரநாதம் சொல்கின்றதே. என்ன புண்ணியம் செய்தேனோ அம்மா நான் என்ன புண்ணியம் செய்தேனோ. ஆரணர் நாரணர் எல்லாம் பூரணர் என்றேத்துகின்ற ஐயர் திரு அம்பலவர் மெய்யர் எல்லாம் வல்ல சித்தர் காரணமும் காரியமும் தாரணினியாக உன்னை காரணமும் காரியமும் தாரணினியாக உன்னை காண வந்தார் வந்தார் என்றே வேணுநாதம் சொல்கின்றதே. காண வந்தார் வந்தார் என்றே வேணுநாதம் சொல்கின்றதே. என்ன புண்ணியம் செய்தேனோ அம்மா நான் என்ன புண்ணியம் செய்தேனோ.
வாகா உனக்கே என்றும் சாகா வரங்கொடுக்க வலிய வந்தார் வந்தார் என்றே வலிய நாதம் சொல்கின்றதே. வலிய வந்தார் வந்தார் என்றே வலிய நாதம் சொல்கின்றதே. என்ன புண்ணியம் செய்தேனோ அம்மா, நான் என்ன புண்ணியம் செய்தேனோ. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடி.